யூனிவர்சிட்டி இதோட வந்து நிற்கிறீங்களா?
வணக்கம். அஹ், இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான பாராளுமன்ற தேர்தல் அஹ், மிகவும் அஹ், பரபரப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அஹ், இந்த வாக்களிப்பு நிலையத்திலே மக்கள் அஹ், வரிசையில் நின்று அஹ், வாக்களித்துக் கொண்டிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. மக்கள் மிகவும் ஆர்வமாக இந்த வாக்களிப்பிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். அஹ், இந்த தேர்தலிலே மக்கள் அஹ், இளையவர்களை புதியவர்களை பாராளுமன்றத்துக்கு அனுப்ப வேண்டும், ஒரு மாற்றம் வேண்டும் என்கின்ற ரீதியில் ஆம், அதிக அளவில் அஹ், வாக்களிப்பில் ஈடுபட்டுக் கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையில் நானும் இன்றைய தினம் அஹ், தமிழ் மக்கள் கூட்டணியுடைய மான் சின்னத்துக்கும் அஹ், மான் சின்னத்துக்கு வாக்களித்து அஹ், விட்டு வந்திருக்கின்றேன். அஹ், நான் வலுவாக நம்புகின்றேன், இந்த தேர்தலிலே அஹ், தமிழ் மக்கள் அஹ், தமிழ் மக்கள் கூட்டணிக்கு அமோக ஆதரவை அஹ், தந்து இந்த தேர்தலில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவார்கள். இளையவர்களை புதியவர்களை பாராளுமன்றத்துக்கு நிச்சயமாக அனுப்புவார்கள் என்கின்ற அஹ், அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கிறது. அந்த நம்பிக்கையோடு நான் இப்பொழுது வாக்களிப்பு நிலையத்தை விட்டு செல்கிறேன். நன்றி.
லைவ்ல போகுது.